எல்லாரும் உட்காருங்கய்யா, உட்காந்து சாப்பிடுங்க.
எதுக்குமா இதெல்லாம்?
என்னதான் இருந்தாலும் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கோம், தாய் வீட்டுல இருந்து ஏதாவது விருந்து வைக்கணும்ல. ஏதோ என்னால முடிஞ்சது. சாப்பிடுங்கய்யா, உட்காருங்க எல்லாரும் சாப்பிடுங்கப்பா, சாப்பிடுங்க. என்னப்பா சாப்பாடுலாம் நல்லா இருக்கா?
சும்மா சொல்லக்கூடாது ஆத்தா, சூப்பரா இருக்கு. நீ சமைக்கல தானே?
ஆமாடா, இவங்க தான் சமைச்சாங்க.
அதான் நல்லா இருக்கு.
பாத்தீங்களாங்க? அப்ப நான் சமைச்சா நல்லா இருக்காதாடா?
அத்தா நீ சமைச்சேன்னு வேணா சொல்லு, நல்லா இருக்கான்னு மட்டும் கேட்காத. ஏதோ போனா போகுது, உசுரை காப்பாத்திக்கணுமேனு இந்த வயிற்று கொசரம் சாப்பிடறேன்னு தவிர மனதார சாப்பிடல ஆத்தா.
பாத்தியா, இத்தனை நாள் மூக்கு முட்டை சாப்பிட்டு விட்டு ஆத்தா நல்லா இருக்காத்தா, இன்னும் கொஞ்சம் போடு இன்னும் கொஞ்சம் போடு அப்படின்னு சொல்லுவ. அப்ப நல்லா இல்லன்றியா? நல்லா வசதியா தாண்டா இருக்க.
ஏன் சார் சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன், கோவப்பட வக்காது.
ஆமா, கோவப்பட்டு நான் எங்கிட்ட போறேன். நல்லா இருக்குடா, நான் சமைக்கிறத விட நானே ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்டேன்னா பாரு சமைக்கும் போது.
ஆஹ் இப்ப தெரியுதா என் ஆத்தாவை பத்தி?
சரி சரி, எல்லாம் இருக்குது, நல்லா வயிறார சாப்பிடுங்க.
சரிங்கம்மா.
அதுவும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கு துணி தான் எடுக்க முடியல, கையில் காசு இல்லை. வேலைக்கு எதுவும் போயிருந்தா கூட இருந்திருக்கும். சரி, இன்னொரு நாள் ஊருக்கு வருவீங்கல்ல, அப்போ எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுத்துட்றேன்.
அடப்பு யாருமா உங்ககிட்ட அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்டா நீங்க எதுவுமே செய்யாம இவ்வளவு கஷ்டத்தையும் எங்களுக்காக ஆக்கி போட்டுருக்கீங்க பாருங்களேன், இது போதும்.
ஆமாம்மா, இதுவே போதுமா. இதெல்லாம் போயிட்டு பெருசாக எடுத்துக்கலாமா? என்னதான் இருந்தாலும் முறைன்னு ஒன்று இருக்குல்ல, பிள்ளைங்களுக்கு துணி எடுத்து கொடுத்து தானே விருந்து வைக்கணும். அதுவும் அங்கே கூப்பிட்டு விருந்து வைக்கணும். அது என்ன பக்கத்துலையா இருக்குது, ரொம்ப தூரம் வேற. எல்லாரும் இந்த மே மாதம் லீவுக்குள்ளே வந்துருங்க. அங்கே வந்து எல்லாரும் சந்தோஷமாக அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்து எல்லாம் நல்லபடியாக ஆக்கி கொடுத்து எல்லாம் அனுப்பி விட்றேன்.
சொல்லிட்டீங்கல்ல, மே மாசம் என்ன அடுத்த மாசமே மூட்டை கட்டி முடிச்சோட அங்க வந்துடுறோம்.
வாங்க தம்பி, வாங்க தம்பி, நீங்கள் எல்லாம் வரணும், வீடு நிறைஞ்சு இருக்கணும், அதுதான் என்னோட ஆசையே. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் அவங்க வேற நான் கிளம்புறேன்னு சரியான கோவப்பட்டுட்டாங்க. ஏமா வந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போக முடியாதா, உன் இஷ்டத்துக்கு கிளம்புற அப்படி இப்படின்னு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. பாவம் அந்த பொண்ணுங்க கல்யாணம் ஆக போகிற நேரத்தில் சொந்த பந்தம்னு யாரும் இல்லை, நம் நீங்கள் வரணும் நீ நீங்கள் வரணும் நீ அப்படின்ட்டே இருந்தாங்களா. எனக்கு அங்கேயும் போகணும், இங்கே வேற என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. எப்படியும் அந்த கல்யாண பொண்ணு தான் சரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. வான்னு கூப்பிடும்போது மட்டும் அப்படியே இதாக கூப்பிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு அந்த மாதிரி பேசினாங்களா? ஆமா அண்ணி, ஒரு சில இடத்துல தாம்மா அந்த மாதிரி. ஏன்னா அவங்கெல்லாம் நிறைய காசு செலவு பண்ணி எல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்குன்னு இந்த மாதிரி செலவெல்லாம் பண்ணி கூப்பிடும்போது அவங்க ஒழுங்காக வேலை செய்யணும்ல. திடுதிப்புன்னு கிளம்புறேன்னு சொன்னால் அவங்களும் அப்படி தானே பேசுவாங்க. ம் ஆமாங்க அண்ணி. மகா, ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் கல்யாணம்னா நீ போய் மெகந்தி போடுவ, தலசி விட்டு பொட்டு பவுடர் மேக்கப்லாம் அனுப்பி விடுவ. இப்போ உன் கல்யாணத்துக்கு யார் செய்வா? ஏங்க நீ நீங்கள் வேற, நானே தான் செஞ்சுக்கணும். ஆ, நான் தான் செஞ்சு விடுவேன். ம் சரிங்க.
கல்யாணத்துக்கு பெருசா ரொம்ப நாள்லாம் கிடையாது. இருக்கிற நாள்ல வேக வேகமா வேலையை முடிக்கணும். இந்த பையனும் இவளும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தங்கச்சிக்கு கல்யாணம் ஆச்சு, ஏதாவது ஒன்று பார்ப்போம் வைப்போன்றது அவனுக்கும் இல்லை. சரி, அந்த நகையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பழசாகி போச்சு. அதை கொஞ்சம் பாலிஷ் போட்டு தங்க தண்ணியில நனைச்சு அந்த நகையை எடுத்துட்டு வரணும். மகா, மகா,
மகா மாமா கூப்பிடுறாரு போல. வாங்க நீ.
மகா.
ஆ அப்பா.
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்லைப்பா, சும்மா தான் அண்ணிக்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
சரி சரி. என்னம்மா சாப்பிட்டியா? மாத்திரை போட்டியா?
ஆ எல்லாம் போட்டேங்க மாமா.
அப்படி நான் மகா உன் நகையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பாலிஷ் பண்ணிட்டு வந்துடவா?
ம் சரிங்கப்பா.
சரி, உங்க அம்மா கேட்டா நான் போயிட்டு வரேன்னு சொல்லு, இல்லைன்னா அதுக்கு வேற கத்துவா.
ஆ சரிங்கப்பா, நான் சொல்லிக்கிறேன்.
ராசமாக்கா.
வா கத்தீஜா வா.
என்னக்கா ரெண்டு நாளா வேலைக்கே வரல, என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, மனசே சரியில்லை.
மாப்பிள்ளை வீடு வராங்க அப்படி இப்படி, நீங்க என்ன செட் ஆயிடுச்சா?
ம் ம் அது ஒரு பெருங்கதை.
என்னக்கா என்ன ஆச்சு?
நம்மள ஒரு பக்கம் சொல்லிவிட்டு அவங்க ஒரு பக்கம் பண்ணுறாங்க.
என்னக்கா இந்த மாப்பிள்ளை வீடும் பிடிக்கலன்ட்டாங்களா?
பிடிக்கலன்னு சொல்லலை, வர சொன்னவரே வேண்டான்னு சொல்லிட்டாரு.
என்ன சொல்றீங்க அண்ணனா?
ஆமாம்மா, இருந்து இருந்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போதேன்னு அம்புட்டு குதிச்சுக்கிட்டு கடந்தேன். சமைச்சு ஆக்கி வச்சு அம்புட்டு நேரம் உக்காந்துக்கிட்டு இருந்தா கடைசியில் அவளை கூட்டிட்டு வராரு. அந்த மாப்பிள்ளை வீடு வர வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்லி அப்புறம் நான் என்னத்த சொல்றது?
அட பாவத்தே, இருந்து இருந்து இப்பதான் அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடந்துச்சு, அது பொறுக்கலையா?
எதுவும் நான் சொல்றதுக்கு இல்லைம்மா.
ஏன் அண்ணன் இப்படி பண்ணினாரு? டா அண்ணனே வந்துட்டாரு. ஏனே கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி ஒண்ணு இருக்குதா?
அம்மா நான் என்னம்மா பண்ணேன் உன்னைய?
மகாவுக்கு இருந்து இருந்து நல்ல மாப்பிள்ளை வீடு வந்துச்சு, அதை வேணாம்னு சொல்லிவிட்டீங்களாமே.
ஏமா வேணான்னு சொன்னேன், ஆனா வேற மாப்பிள்ளை பார்த்தாச்சு. சரியா? கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நகையெல்லாம் கொண்டு போய் பாலிஷ் பண்ணணும், அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, அவனுக்கு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரா?
என்ன நீ சொல்றீங்க? மாப்பிள்ளை யாரு?
இந்த மீனாவோட தம்பி பையன் இருக்காங்கல்ல.
யாரு இங்க வந்தானே அந்த பையனா?
ஆ ஆ ஆமாம்மா.
ஓ சரிண்ணே சரிண்ணே, பரவாயில்ல, அந்த பையன் நல்லா கண்ணு கலகா லட்சணமா தான் இருந்தான்.
ஆ அதான் அந்த பையனுக்கு தான் பேசியிருக்கு. அதான் கல்யாணம் இந்த பொங்கலுக்கு முன்னாடி.
ஓ சரிண்ணே சரிண்ணே, சந்தோஷண்ணே. ஏக்கா அப்ப நீ வேலைக்கு வரலையாக்கா?
இல்லைம்மா, நான் வேலைக்கு வரல.
சரிக்கா, அங்கே எனக்கு வேற வேலை கிடக்குது, எருமை மாடு வேற வந்துடும் சாயங்கால நேரத்தில். நான் போறேன், சாயங்காலம் வீட்டுக்கு வரேன், பேசுவோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
யாரு டவுன் வரைக்கும் போயிட்டு வரேன்.
டவுன் வரைக்கும் போகிறது இருக்கட்டும், முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க.
என்ன
முதல்ல வாங்கன்னு சொன்னேன், வாங்க.
ஷப்பா, இவளுக்கு என்னதான் வரும்னு தெரியல. இருக்க இருக்க பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு.
வாங்கன்னு சொன்னேன், வாங்க. ஆஹா, வெளியே என்னமோ சத்தமா இருக்கு, வா போய் பார்ப்போம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
என்னாச்சு, எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
நான் கத்துறேனா? இங்க பாருங்க, எதுக்கு இப்ப நகையெல்லாம் கொண்டு போய் அவளுக்கு போடணும், பாலிஷ் பண்ணணும் அப்படி இப்படின்னு இருக்கீங்க?
மொத்த பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தா நகை நட்டு போடுறது இல்லையா?
இங்க பாருங்க, பத்து பைசா கூட போடக்கூடாது நான் சொல்லிட்டேன்.
என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏங்க, அவனே வீடு வாசல் இல்லாம நடுத்தருவுல நிக்கிறான். அவனுக்கு நகையை போட்டு கட்டி கொடுத்து அப்படியேப்பட்ட ஊதாரி பயலுக்கு நகையை கொடுத்து அவன் வித்து திங்கிறதுக்கா? என் புள்ள போய் கஷ்டப்படுறதுக்கா? இங்க பாருங்க, உங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்றதெல்லாம் முடியாது, நான் சொல்லிட்டேன்.
ஏ என்னதான் இருந்தாலும் புள்ளைய கட்டி கொடுக்கறதுக்கு நம்ம நகை போடுறது இல்லையா?
முடியாதுங்க, போடக்கூடாது நான் சொல்லிட்டேன். எதுக்கு போடணும்? அப்படியாப்பட்ட பையன் வித்து நம்ம பிள்ளைய வாழ வைக்கிறதுக்கு எதுக்கு அப்படி அவன் வாழணுன்றேன்.
ஷபா, எனக்கு மண்டை வலியே வந்துரும் போல இருக்கு. இப்ப நீ என்னதான் சொல்ற?
முதல்ல அவனுக்கே வேலை வெட்டி இல்லை, பத்து காசு சம்பாதிக்க முடியல. அப்படியாப்பட்டவனுக்கு பிள்ளைய கட்டி கொடுத்துப்புட்டு நகையும் வித்து திங்கிறதுக்கா? அதனால அவன் முதல்ல சம்பாதிக்கட்டும். அவன் சம்பாரிச்சு முதல்ல என் பிள்ளைக்கு கால் பவுனு நகையாவது போடணும். போட்டா தான் நான் என் பிள்ளைய கட்டி கொடுப்பேன். அப்படி இல்லையா அப்படி ஒன்றும் கட்டி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
ஏய்
நான் சொல்லிட்டேங்க, அவன் சம்பாத்தியத்துல கால் பவுனாவது என் பிள்ளைக்கு போட்டாதான் அவளை கட்டி கொடுப்பேன். அப்படியும் என் பிள்ளைக்கு கால் பவுனு தான் நான் நகை போடுவேன். அதுக்கு மேல பத்து ரூபா கூட போட மாட்டேன். அவங்க நல்லபடியா வாழட்டும், வாழ்ந்ததுக்கு அப்புறம் நம்ம நகை நட்டை போடுறது போட்டுக்கலாம். ஏன் அத்தை இப்படி நினைக்கிறீங்க? நல்லா வாழுவாங்க அத்தை. நம்ம கொடுக்குற நகையை வச்சு கூட அந்த பையன் தொழில் பண்ணி முன்னேறலாம்ல. ஏ பாரு, உன் அம்மா கறி என்ன நகையை போட்டேன் என் பையனுக்கு பத்து ரூபாய்க்கு பிரோசனம் இல்லை. நீ எல்லாம் பேசவே கூடாது.
என்ன புள்ளத்தாச்சி புள்ளைய திட்டிக்கிட்டு இருக்க?
இங்க பாருங்க, பொங்கலுக்கு முன்னாடி அவன் கால் பவுன் நகை போட்டாதான் என் பிள்ளைய நான் கட்டி கொடுப்பேன். அதுக்குள்ள அவன் போடலன்னு வச்சுக்கோங்க, அப்படியாப்பட்ட பையன் நமக்கு தேவையே கிடையாது. நீங்க பார்த்து வச்சா அந்த பையனுக்கு தான் என் பிள்ளைய கட்டி கொடுப்பேன். இல்லைன்னா நான் உசுரோடையே இருக்க மாட்டேன். நான் இருக்கணுமா இருக்க கூடாதான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. என்னப்பா அம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க?
உங்க அம்மா கோவத்தை பத்தி உனக்கே தெரியும். ஒன்னு செய்வேனா அதை செஞ்சிருவா. இப்ப என்ன பண்றதுனே தெரியல.
அவருக்கு சரியான வேலையும் இல்லை, எப்படி அவர் நகை போடுவாரு? நகை போடலைன்னா இந்த அம்மா கல்யாணமும் பண்ணி வைக்க மாட்டாங்களே. அவங்க பார்த்த மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சிருவாங்க. இப்ப என்ன பண்றது?
என் மடி மருமவளே, அவ ஏதோ புத்தி கெட்டு போய் பேசிட்டு போறா. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா.
இருக்க இடம் இல்லை மாமா, ஏழ்மையில தான் வாழ்ந்தேன், கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம். அப்படி இருந்து என் அம்மா என்னை கஷ்டப்பட வைக்கல. ஆனா இவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஊசி குத்துற மாதிரி இருக்கு. பரவாயில்ல மாமா, என்னைக்கா இருந்தாலும் எங்களோட நிலைமை ஒரு நாள்ல ஒரு நாள் மாறும். எப்படியாவது இந்த விஷயத்த நம்ம அவர்கிட்ட சொல்லணும். இன்னும் பொங்கலுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு நாள் என்னமோ தான் இருக்கு. அதுக்குள்ள அவர் எப்படி வேலைக்கு போய் கால் போகணும்? இப்போ விற்கிற விலைக்கு இப்போ எப்படி அவர் அவ்வளோ சம்பாதிப்பாரு? கடவுளே.
இன்னும் எவ்வளோ நேரம் உட்காந்துட்டே இருக்க போகிறோம்?
என்னப்பா நீ தான் கோவிலுக்கு வரலான்னு சொன்ன.
கோவிலுக்கு வரலன்னு தான் சொன்னேன். வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இனி என்ன, வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான்.
ஏய் இன்னும் வேற எங்கேயாவது போயிட்டு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போ.
ஏ ஏற்கனவே என் ஃப்ரெண்டு வேற பக்கத்து வீட்டுக்காரி நாலு மணிக்கெலாம் காலேஜ் முடியுதுன்னு வேற சொல்லிட்டா. அதனால் வீட்டில் டெய்லி எதுக்கு அஞ்சு மணிக்கு வரேன் அஞ்சு மணிக்கு வரேன்னு கத்துறாங்க. நான் தான் ஸ்பெஷல் கிளாஸ் அது இதுன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கேன். இன்றைக்கெல்லாம் நேரமாக போகலைன்னா அவ்வளோதான், வீட்டில் போட்டு தள்ளிடுவாங்க.
ஏய் என்ன இப்படி பயந்துட்டு இருக்க?
ம் பயப்படாமல் அன்னைக்கு பார்த்தல, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க பார்த்துட்டாங்க. உங்கள் அம்மா கிட்ட என்னைக்கா இருந்தாலும் போட்டு கொடுத்துருவாங்க. அதை நினச்சே நான் பக்கு பக்குன்னு இருக்கேன். அதுவே அப்படின்னா என்ன, எங்கள் வீட்டு பக்கம்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், என் சோலி முடிஞ்சதுன்னு இருக்கேன். நீ வேற
ஏ அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
என்ன சொல்கிற?
ஆமாம், என் பக்கத்து வீட்டுக்காரவங்க என்னைக்கா இருந்தாலும் எங்கள் அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்படியே இதுலேயும் நம்ம ஒரு பழத்தை அடிச்சு விட்ருவோன்னு சொல்லி இந்த அக்காவை அவங்கள எல்லாத்தையும் சண்டை போடுற மாதிரி எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். அதே மாதிரி எங்கள் அம்மாவும் உண்மைன்னு நம்பிக்கிட்டு போய் சண்டை போட்டுச்சா, அதனால அவங்களும் இனிமே எங்கள் அம்மா கிட்ட பேச மாட்டாங்க. அதனால நம்ம விஷயம் தெரியவும் தெரியாது.
ம் ம் நீ சரியான கேடி தான் போ.
உன் மனசை கொள்ளை கொண்ட கேடிதானே நானு.
ம் எப்போ நீ உங்கள் வீட்டில் பேசி என்னை வந்து கல்யாணம் பண்ணுவ?
ஏ, லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுவியா? அதை விட்டுட்டு கல்யாணம் கல்யாணம்னு இருக்க.
ஏய், இந்த இயரோட காலேஜ் முடிய போகுது. இப்போ என்ன ஜானா? எப்படியும் ஏப்ரலோட முடிஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் வீட்டிலலாம் மாப்பிள்ளை பார்த்துருவாங்க. அதனால சீக்கிரம் வந்து வீட்டில் பொண்ணு கேளு.
ஏ, அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுப்பா, பார்த்துக்கலாம்.
ஏய், நிஜமாக தான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வேற இப்போயே கல்யாண பேச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் தான் காலேஜ் முடியட்டும் காலேஜ் முடியட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். காலேஜ் முடிஞ்சிருச்சுன்னா அட்டன் டைமில் மேரேஜ் பண்ணி வச்சுருவாங்க.
ஏ, பார்த்துக்கலாம் விடு.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ட்டு அப்புறமேட்டுக்கு நீ இது பண்ணேன்னா அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். இப்போயே உங்கள் அம்மா கிட்ட பேச்சை போடு.
ஏய், நீ வேற, எங்க அப்பா வேற எங்கிட்டு போய் தொலைஞ்சாருன்னு தெரியல. அந்த மனுஷன் வேற வீட்டை விட்டு போனதுல இருந்து எங்க அம்மா வேற அந்த டென்ஷன்ல இருக்குது. இதை பத்தி நான் பேசினேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
என்ன சொல்கிற? உங்கள் அப்பா வீட்டை விட்டு போயிட்டாரா?
ஆமா, அந்த ஆளு வேற ஒரு வீணா போன ஆளு. யாரோ ஏதோ சொன்னாங்கன்னா அந்த பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு அப்படியே போகுது.
என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் அவர் உங்கள் அப்பா இல்லை?
அப்பா தான் இருந்தாலும் பத்து ரூபாய்க்கு பிரோசனம் கிடையாது. எங்க அம்மா கூட காசு கொடுக்கும். ஆனா எங்க அப்பா கையில ம் வர்ற வீட்டில் இருக்கிறது ஒன்று, இல்லாமல் எங்கிட்டும் போறதும் ஒன்று.
யார் எங்கிட்டோ போகிறாங்கல்ல, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நீ சீக்கிரம் உங்கள் வீட்டில் பேசி என்னை பொண்ணு கேட்கவா, அவ்வளோதான்.
ம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
என்னைக்கும் நான் அவ்வளோ கழுவி கழுவி ஊற்றுவேன், அப்படியெல்லாம் திட்டுவேன். அப்போல்லாம் இந்த வீட்லேயே கடந்த மனுஷன் இப்போ தான் எங்கிட்டு போயிருப்பது? அந்த அளவுக்கு சூடு சொரண ரோசெல்லாம் வந்துருச்சா? அந்த அளவுக்கு நல்லவெல்லாம் கிடையாதே, எங்கே போய் தொலைஞ்சிருப்பது? ம் ஸோ இந்த ஆள் இருந்தாலாவது வீட்டு வேலை பார்ப்பான். இப்போ அவனும் எங்கிட்ட போய் தொலைஞ்சிட்டான். ம் சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஏன் அழுதுட்டு இருக்க? என்ன நீ நீங்கள் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க? அவருக்கு வேற எங்கிட்டும் வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இத்தனை வருஷம் அவர் ஒரு ரூபா கூட சம்பாரிச்சும் வைக்கல. அப்படி இருக்கும்போது அம்மா கால் பவுனு போட்டாதான் கட்டி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஏ என்ன இப்போ ஆகிப்போச்சு? உங்கள் அம்மா என்ன ஒரு பவுனு ரெண்டு பவுனா கேட்டுச்சு? கால் பவுனு தானே, எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சாயிரம் ப பதினாறாயிரத்துக்குள்ளே வரும். அவ்வளோ ஆகும்ல நீ? இவர்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, எங்கே போகிறது? ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா? உங்கள் அம்மா வேணும்னே தான் இந்த இதை சொல்லியிருக்காங்க. அவனால் இதெல்லாம் கட்ட முடியாது, நம்ம பார்த்த பையனை அப்படியே கட்டி வச்சிடலான்னு. அவங்களுக்கு எப்பயுமே அப்படிதான் நீ. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல நீ, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏ இன்னும் பொங்கலுக்கு நாலு நாளாக என்னமோ தான் இருக்கும் போலயே. ஆமா அண்ணி, நாலு நாள்ல பதினாறாயிரம் ரூபாய் எப்படி அண்ணி? உங்க அம்மா சரியான கேடி.
எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல அண்ணி. நான் வேணானா அங்கே அம்மா கிட்ட சொல்லி ஏதோ காசு ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்லவா? வேண்டாம் அண்ணி, அத்தையே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் எப்படி அவங்களுக்கு அங்கே இருக்க இடம் கூட இல்லை. ஷோ அப்பா, உங்கள் அம்மா இருக்குது பாரு. சரி, அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லு. அவர் சொன்னா என்ன சொல்லுவார்னு வேற தெரியல அண்ணி. அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது மகா. நீ ஃபோன் பண்ணு. நாலு நாள் கூட இல்லை மொத்தமாக. இப்படி இருக்க சூ இதில் நம்ம என்னதான் பண்ண முடியும்? சீக்கிரம் ஃபோன் பண்ணு. சரிங்க அண்ணி. அந்த பையன்கிட்ட ஃபோன் இருக்கா என்ன? இல்லை, அவங்க தங்கச்சி வீட்டுக்காரு அவர்கிட்ட தான் இருக்கு. ஷப்பா, இப்படி இருந்தால் என்னத்த பண்ணுறது? சரி, ஃபோனை பண்ணு.
என்னடா சந்தோஷம், உன் நேரம் எங்கிட்டு போய் வேலை கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
என் தலையெழுத்தே அப்படிதான்யா. இலவசமாக பண்ணி தரேன்னா எல்லாரும் வேலைக்கு கூப்பிடுவாங்க. சம்பளம் கொடுத்தனா தான் எவனுமே கொடுக்க மாட்டேங்கிறானே.
இன்னும் கல்யாணத்துக்கு நாலு நாள் இந்த முத இருக்கு, அதுக்குள்ள எப்படிடா வேலை? சரி விடு, நாலு நாள் இருக்கு, பெருசாவே நினைப்போம். எப்படியும் இப்ப எல்லா காட்டுலயுமே விவசாயம் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க தை மாசம்னால. நெல் அறுவடைக்கு போனோம்னா கூட எப்படி ஒரு அமௌண்ட் இது பண்ணிடலாம்டா.
ம்
முக்கியமான விஷயம் பேசும்போது தான் ஃபோன். டே மகாடா, டா பேசு.
ம் குடுமாப்ல.
மகான்னு சொன்னோன்னே எப்படி சிரிப்பா பாரு. ம் ம், கலக்கு கலக்கு.
போ மாப்பிள்ள இங்கிட்டு. மகா,
ஹலோ, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சா?
வேலை கிடைச்சிருச்சாவா? என்ன மகா அதை கேட்குற?
சொல்லுங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சா இல்லையா?
இல்லை மகா, நானும் எல்லா பக்கமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொருத்தரும் வேலை இல்லை வேலை இல்லைன்னே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
பாருங்க, எங்க அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை கால் பவுனாவது நகை போட்டாதான் என் பிள்ளைய கட்டி கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நான் ஏதாவது பண்ணிக்குவேன்னு சொல்லி எங்க அப்பாவை மிரட்டுறாங்க. இப்ப அப்பாவும் ஏதாவது பண்ண சொல்லுமான்னு சொல்லிட்டாங்க. நீங்க தான் ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா அப்பா முதல்ல பார்த்து வச்சு மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சிருவேன்னு சொல்றாங்க. ஏதாவது ஒன்று பண்ணுங்கங்க, கால் பவுனை ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க.
கல்யாணத்துக்கு இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள எப்படி நான் கால் பவுன் ஏற்பாடு பண்ணுவேன்?